வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நிறைய தோழிகளுக்கு இந்த சந்தேகம் வந்து இருந்திருக்கும். அதாவது பீரியட்ஸ் டைம் வர வர வந்து ப்ரெக்னென்சிக்கு உண்டான எல்லா சிம்டம்ஸுமே இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி போயிருக்கும், அதுக்கப்புறம் வந்து பீரியட்ஸ் ஆகிருக்கும். இன்னும் சிலருக்கு வந்து Pregnancy ஸ்ட்ரிப்பில் ரெண்டு கோடு வந்து வந்திருக்கும், ப்ரெக்னென்சின்னு அவங்க வந்து பார்த்துருப்பாங்க. ஆனால் அதை பார்த்த அடுத்த நாளே அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அறியாமல் நம்ம எடுத்துக்கக்கூடிய சில உணவுகள் நம்மளே அறியாமல் நம்ம கர்ப்பத்தை வந்து கலைச்சிடுது. அந்த மாதிரியான உணவுகளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி போயிருந்தாலும் சரி, அல்லது பீரியட்ஸ் வரத்துக்கு இன்னும் ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் இருக்குது அப்படின்னாலும் சரி, கண்டிப்பாக இந்த உணவுகளை வந்து எடுக்காமல் இருங்க. இதுவே வந்து உங்களுடைய கருவை கலைக்கிறதுக்கு ஒரு காரணமாக ஆயிடலாம். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா பீரியட் டைம் வரும்பொழுது ரொம்பவே கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு, அதனால் வந்து நம்ம அதிகமாக பைனாப்பிள், பப்பாயா இந்த மாதிரியான ஃபுட் வந்து எடுத்துக்க மாட்டோம். நிறைய பேருக்கு வந்து பைனாப்பிளும் பப்பாயாவும் தான் நமக்கு வந்து கர்ப்பத்தை கலைச்சிரும் அப்படிங்கிறது தெரியும். அதையும் தாண்டி சில உணவுகள் நம்மளுடைய கர்ப்பத்தை வந்து கலைக்கும். அதில் முதன்மையானதாக இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த சோடா டைப்பில் இருக்கக்கூடிய கூல்ட்ரிங்க்ஸ். அது ஃபேண்டா, மிராண்டா இந்த மாதிரி எந்த ஒரு கூல்ட்ரிங்காக இருந்தாலும் நீங்கள் வந்து அதை வந்து எடுத்துக்கக்கூடாது. சோடாவே நீங்கள் வந்து எடுத்துக்கக்கூடாது. எல்லாமே வந்து ப்ரெக்னென்சியை பாதிக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக சொல்லணும்னா கோக், பெப்சி இந்த மாதிரியான கூல்ட்ரிங்க்ஸ்லலாம் வந்து பூச்சிக்கொல்லி மருந்து சேர்க்குறாங்க அப்படிங்கிறத அந்த கம்பெனியை வந்து ஒத்துக்கிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய கூல்ட்ரிங்க்ஸ் வந்து குடிக்கும் பொழுது நிச்சயமாக புதிதாக உருவாக்கக்கூடிய கரு வந்து கலையிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அடுத்தது வந்து பாகுல செய்த இனிப்பு உணவுகள். இப்போ வந்து சர்க்கரை பாகு எடுத்து செய்யக்கூடிய ஸ்வீட்ஸாக இருக்கட்டும், அல்லது வெல்லம் பாகு எடுத்து செய்யக்கூடிய ஸ்வீட்ஸாக இருக்கட்டும், இது ரெண்டையுமே வந்து பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ் இருக்கும்போதும் எடுத்துக்காதீங்க. அதே போல் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் தள்ளி போயிருக்கு அப்படின்னாலும் எடுத்துக்காதீங்க. முக்கியமாக வந்து அதிரசம், லட்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாகு எடுத்து செய்யக்கூடிய ஸ்வீட்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து டெஃபினட்டாக வந்து எடுத்துக்கவே கூடாது. அடுத்தது வந்து நிறைய தோழிக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், பேரிச்சம்பழமும் மாதுளை பழமும் எடுத்துக்கிறதுனால கரு கலையுமானு நிச்சயமாக கிடையாது. இது வந்து உங்கள் உடலில் நல்ல வந்து ரத்தத்தை வந்து உற்பத்தி செய்யும். இது எடுத்துக்கிறதுனால கரு வந்து கலையாது, மாறாக வந்து ரத்தம் வந்து உற்பத்தி வந்து அதிகரிக்கும். அதுவே வந்து ஒருவேளை உங்களுக்கு கரு உண்டாகி இருக்குது அப்படின்னா அதை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இது ரெண்டுமே வந்து ரொம்பவே உதவும். நிறைய தோழிகள் வந்து இதை குடித்தாலே எனக்கு அடுத்த நாளே வந்து பீரியட்ஸ் ஆகிடும், பீரியட்ஸ் டைமில் இதை எடுத்துக்கிட்டேன்னா உடனே பீரியட்ஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, ஒரு கருப்பை வந்து எம்டியாக இருக்குது, அதில் வந்து கரு இல்லை, ஆனால் வந்து மாதவிலக்கு வர்றதுக்கு ரெடியாக இருக்குது அப்படின்னும் பொழுது இந்த மாதிரியான ஃபுட்டு நம்ம எடுத்துக்கும் பொழுது ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுனால அடுத்த நாளே நமக்கு வந்து பீரியட்ஸ் ஆயிடுது. இதுவே வந்து uterus இல் வந்து கரு இருக்குது, குழந்தை உருவாகிடுச்சு அப்படின்னா இந்த ஃபுட்டால் உருவாகக்கூடிய பிளட் சர்க்குலேஷன் இன்னும் கொஞ்சம் அந்த கருவை வளர வைக்கிறதா நமக்கு வந்து உதவுமே தவிர கருவை வந்து பாதிக்காது. அதனால் தாராளமாக எடுத்துக்கலாம். அடுத்தது முக்கியமாக நம்ம ப்ரெக்னென்சியை ரொம்ப அதிகமாக பாதிக்கக்கூடிய ஒரு உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட் உணவு, அது அதுக்கப்புறம் சரியாக சமைக்கப்படாத உணவு. இது ரெண்டுலேயுமே வந்து கருவை கலைக்கிறதுக்கான பாக்டீரியாக்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். நம்ம அந்த பீரியட்ஸ் டைமில் நெருங்குற சமயத்திலையோ அல்லது நாள் தள்ளி போகிற சமயத்திலோ ஃப்ரைட் ரைஸ் மாதிரியான உணவுகள் எடுத்துக்கும் பொழுது சரியாக சமைக்கப்படாமல் அதை எடுத்துக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகள் நமக்கு புதிதாக உருவாகி இருக்கக்கூடிய கருவை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சரியாக சமைக்கப்படாத உணவுகளை நம்ம எடுத்துக்கும் பொழுது ஒன்று கான்ஸ்டிபேஷன் வரலாம், அப்படி இல்லாட்டி டயரியா வரலாம். இந்த ப்ரெக்னென்சி டைமில், அதாவது புதிதாக கரு உருவாகக்கூடிய அந்த சமயத்தில் நமக்கு கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையும் இருக்கக்கூடாது, டயரியா ப்ராப்ளமும் இருக்கக்கூடாது. இது ரெண்டையுமே நம்ம உடலை வந்து பலகீனப்படுத்திடும். இதனால் வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு கரு தங்கி த கரு தங்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகளை வந்து நம்மளே வந்து அதிகப்படுத்துகிற மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி போயிருந்தால் கூட ஃபாஸ்ட்டு ஃபுட் உணவு எதுவுமே எடுத்துக்க வேண்டாம். நீங்கள் வந்து இதை சாப்பிடணும்னு நினச்சிங்க அப்படின்னா கூட வீட்டிலே வந்து சமைச்சு சாப்பிடுங்க. நல்லா வந்து வேக வைத்த உணவுகளை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது இதே போல் நம்ம எடுத்துக்கக்கூடாத ஒரு ஃபுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா முளைக்கை முளைக்கட்டிய பயிர் வகைகள். முளைக்கட்டிய பயிர் வகைகளில் அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் இருக்குது. அதுவும் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணக்கூடிய பெண்ணுக்கு தேவையான, பெண்ணுக்கும் ஆணுக்கும் தேவையான அத்தனை சத்துக்களுமே முளைக்கட்டிய பயிர் வகைகளில் வந்து இருக்குது. ஆனால் இதை எப்போ எடுத்துக்க கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பீரியட்ஸ் டேட் நெருங்குற சமயத்துலையோ அல்லது நாள் தள்ளி போகிற சமயத்துலையோ எடுத்துக்கக்கூடாது. பச்சையாக நீங்கள் வந்து வேக வச்சு தான் எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் பொழுது தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் பச்சையாக எடுத்துக்கும் பொழுது நம்ம அதை முளைக்கட்டி வைக்கும் பொழுது எப்படியா இருந்தாலும் அதில் சின்ன சின்ன பாக்டீரியாக்கள் கண்ணுக்கு தெரியாமல் வளரதா வளரும். இதுவும் வந்து நம்மளுடைய புதிதாக உருவாகக்கூடிய கருவை பாதிக்கலாம் அப்படின்னு சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து சொல்லுது. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி பயிர் வகைகள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் பொழுது அதை வேக வச்சு எடுத்துக்கிறது, அதுவும் பீரியட்ஸ் டைமில் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. மற்ற டைமில் கூட நீங்கள் வந்து அப்படியே சாப்பிடலாம். நெக்ஸ்ட்டு புதிதாக ஒரு ஃபுட்டு வந்து நீங்கள் வந்து இப்போ தான் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் நான் வந்து சிக்கனே சாப்பிட்டதில்லை, இது வரைக்கும் மட்டனே சாப்பிட்டதில்லை, இது வரைக்கும் காளான் நான் வந்து சாப்பிட்டதே இல்லை அப்படின்னக்கூடிய புதிதாக ட்ரை பண்ணக்கூடிய அந்த ஃபுட் வெரைட்டியை வந்து கரெக்டாக இந்த பீரியட்ஸ் வர நேரத்துலையோ அல்லது பீரியட்ஸ் தள்ளி போகிற நேரத்துலையோ சாப்பிட்றத வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க.
சில சமயத்தில் புதிதாக சாப்பிடக்கூடிய அந்த உணவு நமக்கு அலர்ஜியை வந்து ஏற்படுத்தும். சிலருக்குலாம் வந்து வேர்க்கடலெல்லாம் ரொம்ப அலர்ஜி ஆகும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம புதிதாக ஒரு ஃபுட்டு, ஒரு காய்கறி அல்லது ஏதோ ஒரு ஃபுட்டு வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னும் பொழுது அதனால் நமக்கு அலர்ஜிக் ரியாக்ஷன் வருது அப்படின்னா இதுவும் வந்து புதிதாக உருவாகக்கூடிய அந்த கருவை கலைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பு புதுசாக எந்த ஒரு ஃபுட்டையும் வந்து அந்த பீரியட்ஸ் டைமில் எடுத்துக்காமல் இருக்கிறதே நல்லது. அதே போல் அந்த பீரியட்ஸ் டைம் நெருங்குற சமயத்துலேயோ அல்லது நாள் தள்ளி போகிற சமயத்துலேயோ உங்களுடைய உடல் வெப்பநிலையை வந்து ஒரு நியூட்ரலாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து சூடான உணவுகள் எடுத்துக்கிறதோ அல்லது ரொம்ப குளிர்ச்சியாக உங்கள் உடலை வந்து மாற்றக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிறதையோ வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதாவது எப்போவுமே நீங்கள் சாப்பிட்ற மாதிரியே சாப்பிட்டுக்கோங்க. திடீர்னு ரொம்ப சூடு தரக்கூடிய சிக்கன் வந்து அதிகமாக சாப்பிட்றது, பப்பாயா அதிகமாக சாப்பிட்றது, இதை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதே போல் பாடி ஹீட் அதிகமாக இருக்குது, அதனால் அதை ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக சடனாக அதிகமாக எண்ணெய் குளியல் எடுக்கிறது, நிறைய நீர் காய்கறிகளை வந்து சடனாக எடுத்துக்கிறதுங்கிறத வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் எப்போவுமே நான் வந்து இதை வந்து ரெகுலராக தான் எடுத்துக்கிட்டு வரேன் அப்படின்னக்கூடிய உணவுகளை மட்டும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு, நாள் ஒரு நாள் தள்ளி போயிருந்துச்சு அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து ஒரு ஃபீவராக இருக்குது அல்லது சளி அதிகமாக இருக்குது, அதுக்கு மெடிசன் எடுக்க போகிறீங்க அப்படின்னா டாக்டரோட பரிந்துரையோடு எடுத்துக்கிறது நல்லது. ஒரு நாளைக்கு மூணு பேராசிட்டமல் சிக்ஸ் ஃபிஃப்டி எடுத்துக்கிறது ஓகே. ஆனால் அதுக்கு மேற்பட்டு எடுத்துக்கிறதுங்கிறது நல்லது கிடையாது. எப்போவுமே சளி மாத்திரைகளில் ஆன்டிபயோட்டிக் இருக்கும். இது வந்து மருத்துவருடைய பரிசோதனை இல்லாமல் ஒரு கர்ப்பிணி எடுக்கிறது வந்து அந்தளவுக்கு நல்லது இல்லை. அதனால் நாள் தள்ளி போகிற சமயத்தில் முடிஞ்ச அளவுக்கு சளி பிடிக்காமல் வந்து பார்த்துக்கோங்க. மெடிசன்ஸ் எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சுன்னாலும் இந்த மாதிரி நாள் தள்ளி போயிருக்கு அப்படின்றத டாக்டர்கிட்ட சொல்லி அதற்குண்டான மெடிசன்ஸ் வந்து வாங்கிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தோழி மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க என்னுடைய அன்பு தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.